உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பரிகார ஸ்தலமாக விளங்கும் சிவன் கோயில். சோழர்களின் சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சிவன் கோயில். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் செய்யூரில் அமைந்துள்ள வான்மீகிநாதர் சிவன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த கோயில் எங்கு அமைந்துள்ளது என்று பார்க்கலாம். இக்கோயிலானது செங்கல்பட்டிலிருந்து 50 கிலோமீட்டர் தூரத்திலும், மதுராந்தகத்திலிருந்து 27 கிலோமீட்டர்லையும், மேல்மருவத்தூரிலிருந்து 23 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள செய்யூரில் தான் இக்கோயில் அமைந்துள்ளது. செய்யூர் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 750 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. புகழ்பெற்ற செய்யூர் கந்தசாமி கோயில் அருகில் இக்கோயில் அமைந்துள்ளது. கோயிலுடைய அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த கோயிலோட வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். வான்மீகிநாதர் கோவில் சிவபெருமானுக்கு என்று அர்ப்பணிக்கப்பட்ட 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சோழர் காலத்து கோவிலாகும். மூலஸ்தானத்தில் மூலவராக வான்மீகிநாதர் உள்ளார். அம்மனின் பெயர் முத்தாம்பிகை. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பரிகார ஸ்தலமாகவும் இக்கோயில் கருதப்படுகிறது. இந்த கோயில் கிபி 10ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த நகரம் சோழர்கள் காலத்தில் ஜெயம் கொண்ட சோழநல்லூர், வீரராஜேந்திர நல்லூர் என்றும் அழைக்கப்பட்டது. இந்த கோயில் கிழக்கு நோக்கி உள்ளது. ஆனால் ராஜகோபுரம் தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. ராஜகோபுரம் 3 நிலைகளை கொண்டு உள்ளது. கருவறை, அர்த்த மண்டபம் மற்றும் மகா மண்டபம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. பலிபீடம், கொடிமரம் மற்றும் நந்தி ஆகியவை கருவறை நோக்கி எதிர்கொள்ளும் வெளிப்புற பிரகாரத்தில் ஒரு ஜன்னல் வழியாக காணப்படுகின்றன. மகா மண்டபத்தை தெற்கு பக்கத்திலிருந்தும் நுழையலாம். இந்த நுழைவாயில் ஒரு முக மண்டபம் வழியாக ராஜகோபுரத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. அர்த்த மண்டபத்தின் நுழைவாயிலில் வலது பக்கத்தில் மயூர சுப்பிரமணியர் இருக்கிறார். அவர் தனது மயில் மீது அமர்ந்து நடனமாடுவதை காணலாம். துவார பாலகர்களாக சுமுகன் மற்றும் சுதேகன் ஆகியோர் கருவறை நுழைவாயிலை காவல் காப்பதை காணலாம். மூலவர் வான்மீகிநாதர் கிழக்கு நோக்கி இருக்கிறார். அவர் கருவறையில் லிங்க வடிவில் இருக்கிறார். இறைவன் ஒரு சுயம்பு மூர்த்தியாக இத்தலத்தில் உருவானவர். கருவறை ஆவுடையார் மழை காலங்களில் கருவறை ஆவுடையார் வரை நீரால் நிரம்பியிருக்கும். மழை காலத்தில் மேல் பகுதி மட்டுமே, அதாவது லிங்க பகுதி மட்டுமே வெளியே தெரியும். இது ஒரு இக்கோயிலின் தனி சிறப்பாகும். விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா மற்றும் துர்கை ஆகியோர் கருவறை சுவர்களை சுற்றி அமைந்துள்ளனர். சண்டிகேஸ்வரர் சன்னதியை அவரது வழக்கமான இடத்தில் காணலாம். தாயார் முத்தாம்பிகை என்று அழைக்கப்படுகிறார். அவர் தெற்கு நோக்கிய தனி சன்னதியில் இருக்கிறார். அவரது சன்னதி கருவறையில் இடது பக்கத்தில் உள்ள மகா மண்டபத்தில் அமைந்துள்ளது. அவள் 4 கரங்களுடன் இந்த கோவிலில் லட்சுமி அம்சத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. எனவே அவர் கைகளில் தாமரை மற்றும் நீர் அல்லி உடன் சித்தரிக்கப்பட்டுள்ளார். அம்மன் சன்னதிக்கு எதிரே உள்ள மண்டபத்தில் அழகான தூண்களில் பெண்கள் குதிரை சவாரி செய்யும் சிற்பங்கள் உள்ளன. லக்ஷ்மி அம்சத்தை உறுதிப்படுத்தும் துவாரபாலகர்களான ஜெயன் மற்றும் விஜயன் ஆகியோரால் அவரது சன்னதி பாதுகாக்கப்படுகிறது.
உள்பிரகாரத்தில் விநாயகர், முருகன், காசி விஸ்வநாதர், வேதகிரீஸ்வரர், வேணுகோபால சுவாமி, பைரவர், சூரியன், கஜலட்சுமி, நவகிரகங்கள் போன்ற சன்னதிகள் இங்கு உள்ளன. வெளிப்புற பிரகாரத்தில் விநாயகர், முருகன் மற்றும் சப்த மாதர்கள் சன்னதிகள் காணப்படுகின்றன. மனுநீதி சோழனின் புராணத்தை சித்தரிக்கும் சிற்பங்கள் கோயிலில் உள்ள ஒரு தூணின் 4 பக்கங்களிலும் காணப்படுகின்றன. தலவிருசமாக வில்வ மரம் உள்ளது. கோவில் குளம் கோயிலின் தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. இக்கோவில் உத்திர நட்சத்திரக்காரர்களின் பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பத்திலிருந்து நிவாரணம் பெற சிவபெருமானையும் அம்மனையும் வழிபட்டு செல்கின்றனர். நிறைய கல்வெட்டுகள் இத்திருத்தலத்தில் காணப்படுகின்றன. இந்த சிவன் கோயில் காசிக்கு நிகரான பல பழமைமிகு ஆலயங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. சிவபெருமானுக்கு உகந்த அத்தனை முக்கிய நாட்களும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இத்திருத்தலத்தில் பிரதோஷ வழிபாடும் மாதந்தோறும் நடைபெறும் சிவராத்திரி வழிபாடும் மிகவும் தனி சிறப்பு வாய்ந்தது. இக்கோயில் அருகில் உள்ள செய்யூர் கந்தசாமி கோயிலை பற்றியும் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலனா அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் நமச்சிவாயே. நன்றி, வணக்கம்.